நீலவான ஓடையில் என்ன பாட்டு சொன்னா வசந்த கால கோலங்கள் விழுந்த கோடுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அதை மன்னி இல்லை அதை மன்னிக்கிறவங்க தான் மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்லை இல்லை நான் சொல்றது என்னன்னா குற்றங்கள் இல்லாமல் யாரும் எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்ணுறோம் நம்ம நல்ல நான் யோசிச்சு பாருங்க உள்ள இல்லை அது மாதிரி தான் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம் உள்ள எவ்வளோ அழுக்கு இருக்கு அசிங்க இருக்கு அதெல்லாம் சொல்றோம் இல்லை நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா கூடாது நல்லா சொல்றதில்லை பார்க்கறதில்ல அது மாதிரி நினைச்சுங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்க உங்கள் இதை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி இருக்கு எனக்கு எதுவுமே விட்டாது இன்னைக்கு மத்தியானம் அண்ணன்ட்டு பேசி பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் தான் சத்தம் போட்டுருந்தது அவர் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் இனி போய் நடத்த பூஜை போய் எல்லாம் பண்ணியாச்சு அண்ணன் பேசினோன்னு நான் வந்து எனக்கு கச்சேரிக்கு விட்டு போயிடாது ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்குனால ஒன்னு பாதை எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துக்கிட்டுன்னா எனக்கு கொஞ்சம் மேலே பாட முடியல அதனால விசுவாருன்னா நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்கிற கச்சேரியெல்லாம் நிறையா இருக்கு சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் என்னால நீ பார்த்தா கச்சேரி வந்தா பேசிட்டே போட இல்லைனா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவட்ட நல்ல போட்டுக்கு அலாட்டா பண்றதில்ல அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி தான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நான் தான் அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க இதுக்கு மேலே கிரீடை வேணுமா நல்ல யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரலாம் மூங்கில் வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்குது மாதிரி இருக்குது அதே லிஸ்டில் நீங்கள் வந்திருக்கீங்களே சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம் உலக புகழ்பெற்ற சிப்பனி சிப்பண்ணா உங்களுக்கு புரியாது அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு போட்டாரிசியாக போடுறது போடுச்சு தரன் என்னென்னன்னா தன்னா என்னன்னா திறன் என்னென்னா தன்னென்ன தன்னா நென்னன்னா தன்ன அண்ணா இது நமக்கு புரியும் அழுத்த ர அந்த மீனை தெரிஞ்ச அந்த மியூசிக்கை ரசாதான் ரசிக்க முடியும் எதுக்கு நீங்களாம் தயாராகணும் கழித்து கண்டால் அந்த நலத்துக்கு அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும் அந்த மாதிரி ஒரு மியூசிக்க உலகம் புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்துல பேர் படனுன்ட்டு இப்ப எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்ச் பெயிட்ருக்கான் ஜெர்மனியில் டெல்லியில் வந்து நடக்க போகுது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயதில் அம்மா வயதில் பிறந்திருக்கோங்கிறத பெரிய பெரிய பாக்கி அந்த இதுக்கான கட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கோழி படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படி சொன்னாங்க நான் ஹாப்பி அசிஸ்டண்ட்டாகவே இல்லை படங்கள் பார்த்துக்கா டிரீர் காலிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்கே க்ளோஸ் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும்தான் காப்பி ஆக்சனை தவிர யார்கிட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேலை எடுக்க போறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் இருக்க கதை சொல்றாங்க கதை என்ன வரலன்னு நான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னா அப்படி சொல்லி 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 பேசி இப்படித்தான் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தரமா படம் எடுத்திருக்கப்பா அப்பா கோழி அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து ரிச்சத்துல நான் மோனவள் தான் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாகஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கும் சோடாக்கார தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா பாலியஸ்வரம் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் நீங்க பேரு கெட்டு போச்சு தின்னா நம்ம என்ன விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நான் போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணால நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமை அவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு ஆனால் எனக்கு இன்னும் தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதி அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்ல வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதயகுமார் சார் நினைக்கிற நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர் இவர் செக்ரட்டரி பேரரச முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசா கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்புல இருந்து அவங்க உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன் யாரா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்க அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல் வழியே கிடையாது நான் நிஜமா என்ன சொன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கண்ணா சொன்னாரு சோ எவ்வளவு டிக்கெட் 200 ரூபாயா 200 ரூபாய் சம்பெர் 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 சம்பெர்லாம் போடுறாங்க ஒருவேளை வேற நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போனுச்சு அதுதான் பேரன்ஸில் கேட்டுட்டு இருந்தேன் என்ன ரெண்டு தான் அந்த குழப்பத்தில் தான் இருந்தோம் ஆனா வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்புல அமைஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயம் தான் சொல்றேன் எல்லாம் வந்து என்னை பாராட்டி தள்ளிட்டாங்க பொன்பான தேடி நானும் பூவோட வந்தேன் நான் வந்த நேராண்ட அந்த மாநம் என்ன ஏசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்காங்க பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு இல்லை அந்த மாதிரி தர பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மற்ற கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தை பிடிச்சிட்டான் தான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்துல இருந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டான் எங்க ஒரு ராசத்துல நீ கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க நீலவான ஓடையில் இது நான் வந்து அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு படம் தெலுங்கு படுத்தா அப்படியே ரைஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்க அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படுத்து மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட ட்யூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீலவான ஓடையே என்ன பாட்டு சொன்னா வசந்த கால கோலங்கள் வானிலே விழுந்த கோடு கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீளவான ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் தெரியுங்களா நோயும் உங்களுக்கு கேட்டிருப்பேன் இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி வச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னா நான் உங்களை ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாடுறது என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்றது ஒண்ணு பெரிய விஷயம் கிடையாது படத்துல காப்பேட்ஸ் சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்த ஒண்ணு பாட்டுகள்லயே அதே மாதிரிதான் எது தேவையில்லை சார் புதுசா நம்ம வந்து உருவாக்குறதுக்கும் ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு நல்ல போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்ப நிறைய பாறா அது கோதா சickt பாயா பாயா வெட்க வெட்க குக்கு சகுவா ஹே நோ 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 நீங்க நல்லா நிanse பாருங்க இந்த கற்பக் கெடுத்து இருக்கமா காபாத்து இருக்கமாச்சு யோசி பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்ப எல்லাতে கலசே நான் தயஸ் தப்பா சொல்றேன் எனக்கு எனக்கு போடா பாத்தா எல்லாரும் தூக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு சுற்றி இங்க நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிக்கணும் பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலா இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி வெரைட்டியா காட்டுறாரு எந்த வருஷம் துப்பாக்கி இந்த வருஷத்து துப்பாக்கி நீ வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் இதை குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல இதை பாருங்க சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சதியா ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பார்த்து பெரிய மனுஷன் வர்றாங்க ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணவு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியலில் நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்கத்தை நம்ம குடும்பத்தில் நினைச்சவாருங்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில எப்படி நம்ம பத்தாவா நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை இவ்வளவு துக்கங்கள் துவாரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்தல் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரிதான் நான் சொல்றேன் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க

இவர் டைரக்டர் சீரியல் இருந்தால் தான் டைரக்ட் பண்ண முடியும் இல்லை வந்து ஷூட்டிங் பார்க்க பண்ண ஏ நிறுத்து ஆரை கட்டி ஆகிறதுக்கு இருக்க அப்படின்னு சொல்லி இப்போ பேசுற ஆட்கள் பயங்கர பார்க்கறது சாஃப்டாக இருக்காது சார் அவங்க பண்ணுற பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான் அந்த மாதிரி ஆட்கள் அந்த மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆகும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்களை யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வழி வேணால் உங்கள் பாட்டை வந்து விட்பா விட்பா விடமாட்டோம்ன்றது ஃபஸ்ட்டு ரைடு ஆ நீ வேறு எவ்வளோ சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம் என்ன இப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் நான் ஃபேங்கா பேசுகிறவன் ஏன்னா அது அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாத்திக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப் ப்ரா ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னா மற்றதான் ஏன்னா தேக்கு கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்து ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்குது அதனால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னா படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறைய இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் பண்ண பண்ணக்கூடாது அந்த மாதிரி அதே மாதிரி வஞ்சரங்களை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குறது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளைய பண்ணிக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை வாங்க அருமையான கதையை வாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது விரைவு காலம் பண்ணி கொடுத்துருந்தான் ஒரு சாங்கதான் பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்கிறேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகளை அவரு கே இல்லை கேளுங்க அவர் கதையை கேட்டார்னா இதுக்கெல்லாம் நமக்கு நீங்க வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னால் அவரை அப்படிப்பட்ட ஆள் கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா இருக்கு நீ எடுத்துருவீங்களா நீங்க யார்த்தா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்ல நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி பாடத்த வச்சிருக்காங்க போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்துல போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமா இருக்கோம் நானும் சரி நீங்க எந்த டைரக்டர் வேணாலும் போங்க நானும் நாங்க மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதி தரோம் யாரி மியூசிக் போடுங்க இப்போ நீங்கள் போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டர் முறையில் சொல்றேன் அது உங்களுக்கு தெரிஞ்சது சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்றேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த பிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிடோன் செமிடோன்னா அந்த பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அந்த மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்க சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தான் என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களுக்கு தெரியறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மத்தவங்களை தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பாத்துட்டு இதெல்லாம் சொல்ல போறது இல்லை இது ஒண்ணுதான் சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு தான் என்னுடைய ஆலோசனை எல்லாம் கொட்டி ஆகணும் அதனால நீங்க வர அடுத்து பண்ண போறதுல இன்னும் தெளிவா பண்ணுங்க கொஞ்சம் நல்ல மியூசிக் தெரிஞ்சவங்க எல்லாம் போடுங்க நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயா பண்ணி தர்றதுக்கு நிஜமா நிஜமா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா கண்டிப்பா கண்டிப்பா நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்றவர் அவர் மியூசிக் பண்றவர் தான் பாட்டு சொன்னாலும் டியூன்ல தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர பாட்டு எல்லாம் கேட்டீங்கன்னா அவர் சொன்ன டியூன்ல தான் அவர் பாட்டு எல்லாம் வந்திருக்கும் அந்த பாட்டு நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதுனா இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிடுவேன் பாட்டு அப்படின்றது உங்க தான் உங்கள மாதிரி தான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் வச்சு எழுதுனா அருவி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் முக்கிய முட்டையுள்ள கேக்கா எதுவும் வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கண்டு கொட்டப்பாக்கா கண்டவோடன்னாவா அண்ணே கண்டிப்பா என் வீக்கா இது மலையாள கப்ப இல்ல மயிலாப்பூர் மயிலாப்பூர்வார்த்த கொழம்பா இல்ல பம்பாய் பூரி கிளங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி கொழம்பா பறிக்காத கச்சேரிக்கா அந்த மாதிரி பாட்டு படபடேன்னு சொல்கிறேன் இவருக்கு சரி கொஞ்சம் மாற்றுக்கு ஏய் நல்லா இருக்கும்ப்பா நல்லா இருக்கும் பாட்டு அதெல்லாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மத்தவங்களை வழிவிட்டு உட்காந்துருக்கோம் இப்ப எழுதுனா ஃபுல் ஃபுல் சாங் நாங்க தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா வர என் பயன்கிட்ட நான் சொல்லே நீ அப்பங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்ன வச்சுக்க மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்கன்னு அவங்க வச்சு பாட்டு இப்ப அவங்க அவங்க படத்துல கோட்ல ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சத்து ஏ வெச்சு அந்த அந்த மாதிரி ஏ மூக்க ஏ ராக்கு ஏ மாதிரி ராமாயிங்கிற மாதிரி பெஸ்டன்ல போட்டான் அவ்வளவுதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத உள்ள பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கபலமா எப்போதும் வந்திருக்காங்க உங்க கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணிருக்கோம் அந்த கதையை ஏதாவது சேஞ்சஸ் இருந்தா சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா வளத்துல இருக்கோம் சினிமா வேலை தவிர வர்றது எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதித்து நிறைய ஒரு எஸ்டேட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாம உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரல இளையராஜா விட்டு இருக்கிற ஒரு சொத்துக்கு மேலையா அவ்வளவு இருக்கு ஆனால் அவரு வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலமா அதே சிந்தனையிலே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் இருக்கு மற்றவங்களுக்கு வேற வேற என்னென்ன விட்டீங்கன்னா இப்ப நைட்டு கூட பாத்திக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வர பாட்டுன்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடறேன் இல்ல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுறாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் அது பார் இல்ல எல்லாரும் இவங்கள பண்றது சொல்ல சினிமா எல்லாம் அது ஒரு ரிலாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸோட சட செய்றதமா ஜாலியா இருக்கதமா அது போட்ட உடனே மனசுல எல்லாம் குட்டோம் அத கொண்டு நீ நீ ஆயிடு நீ ரெண்டு ரெண்டு லே லே பாசா இன்ன நான் சொல்றேன் அங்க ஒன்னு சொல்றேன் இன்ன ஒன்னு ஒன்னு குடுத்தலாமேடா இவன் இவ்வளவு ஃபுல்லா டிவா நீ ஏய் தானா இதுக்கெல்லாம் ஆச்சிருக்கறடா முகல் நல்லவைகளை நினைவுகள் நல்லதே நடக்கும் நீங்க எடுத்திருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிட விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவரு உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான்

காப்பி ரைட்ஸ்ங்கிறது இது வேர்ல்டு தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது தவிர இந்தியன் ரூல் இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு லண்டன் லைகல் ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு உலகம் ஃபுல்லாக என்ன ஒன்றுனா மைக்கேல் ஜாக்சன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தனாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்களை அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டுகள் அவரு ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவே வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுத்தா அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரஸ்வி ஸ்டோர்ஸ்ல உள்ள இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிள்ளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு இருக்குது பத்திரக்காளியெல்லாம் அவ்வளவு சேலாக அந்த ரெக்கார்டு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் நபி பணத்தை எவ்வளோ நாள் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலுவ திருச்சென்றையே அதுக்கு நான் சத்தம் போட்டாரு உனக்கு தேவையா நான் ஆய்வுனு காத்துனேன் வந்து கொஞ்சம் எல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒண்ணு கிடையாது நீங்க ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்க ஏழு கோடி ரூபா கொடுத்த ஒரு மீன் லேட்டர் போட்டால் அவன் பாட்டு கை லேட்டர் எங்க பாட்டு கொடுங்கிறதுக்கியா நீ போட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மாட்டோம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க ஆனீங்கன்னா சொர்க்கே என்றால் அது நம்மூர போல ஓ ஏழு கோடி கொடுத்தவன் பாட்டு கிட்டாவல எங்க பாட்டு கை கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூறு நாலு என்ன பாட்டு தான் நெஞ்சுன்னு மியூசிக் போட்டோன்னா ஓன் பாட்டு கிட்டையா எங்க பாட்டு போட்டுறோன்னா கை கைதட்ட அவன் உச்சான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும்ல எங்க பேர் போடான்னு தானே எங்க மியூசிக் ராட்டருக்கு பணம் கொடுத்தா அவ்வளோ கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கலாம் பெர்மிஷன் ஏண்டா ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவாரு இப்போ கேட்காமல் போடுறது தான் அவருக்கு கோவம் காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி போடுறதுக்கு காரணம் ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூல்ங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேறு லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சீன்ஸ் விழு அதாவது எங்களுக்கு செகண்ட் வச்சுங்களா அதெல்லாம் சொல்ல சொல்லு சொன்னா உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதை எடுத்து வேற கதை பண்ணாலே ஏ இது நம்ம கதையில ரெஸ்பால் பண்ண கூடுறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்குலாம் ரைஸ் உண்டு எதாவது உருவாக்கினானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த அந்த ராயல்ட்டிங்கிற வர போயிட்டு இருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்க எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியுது நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்கலாம் போட்டுக்கானேன் அப்படிங்கும் போதுதான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் இல்லை எங்க பாட்டு அவ்வளவுதான் ஒன் மியூசிக் லேட்டரா போட முடியல எங்க பாட்டோம்னா உனக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருப்போம் அது கேட்டோம்னா இன்னும் சந்தோஷமா கொடுத்துருக்கோம் கேட்கலேக்குறனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய தேட்டருக்குள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் லேட்டர் வச்சிருக்கேன் அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்றதுதான் அந்த விஷயம் அதனால எல்லாமே நல்ல விகல் தான் புரிஞ்சுக்கோ எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமா இருக்கு செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம் ஒரு ரியல் எஸ்டேட் ஆகுது யாருக்கும் நாங்க ஹெல்ப் பண்ணி நீங்க உழைச்சி பண்ணுவாங்க நீங்க யாரும் என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கல்யாணம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது உக்காரப்போம் எதுக்கு இது அடுத்த பிசினஸ் நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால சேர்த்தலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாறிணும் அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ணா தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்க மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் இப்போ என்ன இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருக்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டேரக்டர் தான் நான் ஃபிலிம் டேரக்டர் தான் வரேன் இல்லைப்பா நான் நடிகராக தான் வரப்போறேன் ஏன்னா அதுலயும் எயமா இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது மியூசிக் கிடச்சா பண்ணலாமே பாட்டு கிடச்ச நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதிலும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாடும் எந்த பாட்டெல்லாம் சொன்னா கச்சகமா இருக்குது அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷன்ல நூற்றி அறுபத்தெட்டு பாடம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்குறேன் நிறையா எல்லாத்திலையும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் ஏன் நோக்கம் வந்து எந்த வேலை கடைசியா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு கூப்பிட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் வாங்கினாங்க நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லவர்களே நிலைங்க நல்ல இதை நோக்கியே பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமா இருக்குது நான் சொன்னதை அந்த மனசில் ஏற்றுக்கொண்டு டேரக்டர் சொன்னது டைரக்டர் பிடிக்கேன் எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரது நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமாக பண்ணலாம் நன்றி நன்றி எல்லாரும் நன்றி ரொம்ப நன்றி நன்றி